ஆக்சுவலாக ஒரு பெரிய மிஸ்டேக் ஆயிடுச்சு. என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ப்ராப்பராக கலை
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, get ready with Kerala look. So Kerala look வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் என்னை வந்து கேரளா பொண்ணு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ கேரளா பொண்ணுங்கனாலே ஒரு தம் தனி அழகு தான். பட் என்னதான் இருந்தாலும் தமிழ் பொண்ணுங்க அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவு அழகாக க்யூட்டாக தான் இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி அந்த லுக் தான் நம்ம வந்து ரெடி ஆக போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு கேரளா சாரிலாம் கட்டி. சரி இன்றைக்கி கட்டி நம்ம வந்து வீடியோ எடுப்போம் அப்படின்னு ஒரு தாட். ஸோ அதுக்கு தான் ரெடி ஆக போகிறேன். ஸோ நான் எப்படி ரெடி ஆகிறேன்றது தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு பண்ண போகிற விஷயம் என்னவென்றால், நம்மளுடைய ரெகுலர் ஃபேஸ் க்ரீம் கொஞ்சமாக எடுத்துட்டு கண்ணு மேலே லைட்டாக ஃபுல்லாக அப்படியே ஒரு பார்க்க பூதம் மாதிரி இருக்கேனா. ஸோ ஃபைனலி வந்து க்ரீமை ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ண போகிறோம், இந்த கன்சீலர் எடுத்துட்டு கருவளையத்தை மறைக்க போகிறோம். அதுக்காக ஒரு ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா கன்சீலர் வந்து அப்ளை பண்ணிட்டேன். கொஞ்சம் கருவளையம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஷேட் மிக்ஸ் பண்ண தர்மா கலர் எடுத்து போட போகிறோம். ஆக்சுவலாக நான் ரீல்ஸ்லாம் எடுக்கும்போது நான் தர்மா க்ரீம்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு கன்சீலர் மட்டும் போட்டு அப்படியே வந்து பவுடர் அப்ளை பண்ணிடுவேன். பட் ஆனால் வந்து ரொம்ப டைம் ஆகும் வீடியோ எடுக்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு வீடியோ எடுக்கணும். ஸோ அது போக விலாக் எடுக்கிறோம், அது போக ரீல்ஸ். ஸோ ரொம்ப டயர்ட் ஆகிடுவேன், அதுக்குள்ளே ஃபேஸ் டல்லாகிடும். அதனால் இது வந்து யூஸ் பண்ணோன்னா நம்ம வீடியோ எடுத்து முடிக்கிற வரையும் ஒரு கரெக்டான அந்த பிரைட் லுக் வந்து கொடுத்து இந்த டார்க் ஷேட் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணோம்னா, மூஞ்செல்லாம் புள்ளி புள்ளி ஆயிடுச்சு. இந்த ஸ்பாஞ்ச் வச்சு மேட்ச் பண்ணணும். அதாவது ஈவனாக நம்ம இது வந்து தடவும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தர்மா கலர் வந்து அப்ளை பண்ணிட்டோம். கொஞ்சம் வந்து ஃபேஸில் அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அப்சர்வ் ஆகட்டும். லைட்டாக வந்து ட்ரை ஆன பிறகு அதுக்கப்புறமா வந்து நம்ம பவுடர் போடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்ப்ரின்ஸ் பவுடர் தான் வந்து போட போகிறோம். இப்போ <laughs> கொஞ்சம் பார்க்க பூதம் மாதிரி இருக்கேன். அப்ளை பண்ணிட்டு பிறகு ஓரளவு கரெக்டாகிடும். கம்மல் விழுந்துருச்சு. இது வந்து ரொம்ப சின்னதான ரிங்கா கரெக்டாக இப்போ என்னோட காதோட சதையில் மாட்டிடுது. ஓகே, ஃபைனலாக கரெக்டாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது அப்படியே கரெக்டாகிடும். நம்மளுக்கு வீடியோ எடுத்து முடிக்கிற வரையும் கரெக்டாக செட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து பேஸ்மெண்ட் என்ன சொல்லுவாங்க, பேஸ் பேஸ்மெண்ட்லாம் முடிச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ஐப்ரோ வரைய போகிறோம். ஸோ ஃபைனலி நம்மளோட ரெண்டு ஐப்ரோஸையும் வந்து நல்லபடியாக வரைஞ்சி முடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சேம் நம்மளோட ப்ரௌன் ஷேட், இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஷேட் ஐ ஷேடோ வச்சு நம்ம கண் மேலே வந்து போட்டுக்கலாம். என்ன பண்ணுறேன்னா லைட்டாக ஒரு மாதிரி ரெட்டு கிடையாது, அது ஒரு மாதிரி கிட்டத்தட்ட அதுவும் ப்ரௌன் தான். அந்த ஷேடு வந்து லைட்டாக கண்ணு கீழே போட்டோன்னா கொஞ்சம் கண்ணு எப்படி சொல்கிறது அழகாக எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அதனால் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐ மேக்கப் வந்து கஷ்டம். ஏன்னா வந்து நம்ம ஃபுல்லாக மையெல்லாம் போட்டு வரையணும். கேரளானாலே வந்து கண்ணில் மை வந்து நிறைய வச்சுருப்பாங்க, ஐலைனர் எல்லாம் போடணும்.
டடான்! ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையை வந்து பண்ணிட்டேன். ஐலைனர் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து காஜல். இந்த காஜல் வந்து பார்த்திங்கன்னா என்னது இது பிராண்டு? ஐடெக்ஸ். அது என்னமோ இந்த மாதிரி பெரிய காஜல் வந்து வாங்கணும்னு ஆசை, அதனால வாங்கினேன். எப்படி இருக்குன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நார்மலாக தான் இருக்குது. கண்ணெல்லாம் எரியல, பட் ஓகே தான். நான் இதை போட்டுட்டு வந்து கொஞ்சம் லிப் போட்டோன்னா கீழே இறங்குற மாதிரி இருக்குது. நான் இதை போட்டுட்டு ஐப்ரோ பவுட்ரு போட்டேன்னா அது அப்படியே அங்கேயே இருந்துக்கும். ஓகே, ஐ மேக்கப் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபைனலாக வந்து மஸ்காரா. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா லிப் பாம் போட்டு லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் வந்து என்ன கலர் கொடுக்கலாம்? ஓகே, இந்த பென்சில் லிப் லைனர் வச்சு கொடுத்துருவோம். அந்த லிப்ஸ்டிக் போட்டால் தான் வந்து மேக்கப் ஃபினிஷ் வந்து ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும். பொட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்னதாக ஒரு மெரூன் கலர் போட்டு வந்து வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கா பாருங்களேன். எனக்கு கரெக்டாக இருக்கா, ஆனால் கோணையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ இப்போ தான் பொட்டு கரெக்டாக இருக்குது. எனக்கு ஆனால் கோணையாக ஃபீல் ஆகுது. சரி ஓகே சரி ஓகே இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா ஹேர் ஸ்டைல் முடிக்க போகிறோம். ஸோ ஹேர் ஸ்டைல் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காஸ்டியூம் மாற்றலாம்.
நான் என்ன தான் டிஃப்ரெண்ட்டாக யோசித்தாலும் எனக்கு வேறு எந்த ஹேர் ஸ்டைலும் தெரியாது. ஸோ எப்பயுமே வார ஹேர் ஸ்டைல் மட்டும் தான் இப்படி வாரி நம்ம வந்து எடுத்து கிளிப் குத்த போகிறோம். ஸோ அந்த ஹேர் ஸ்டைல் பண்ணிடுவோம்.
இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் சேர்த்து இப்படி போட்டுக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கலைஞ்சிரும். ஸோ இப்போ நம்ம ஃப்ரீ ஹேர்லாம் விட போகிறது இல்லை, பின்ன தான் போகிறோம். ஸோ பின்னி விடுறதுக்கு நம்ம கேமராமேனை தான் கூப்பிடணும், ஏன்னா நம்ம சிஸ்டர் வந்து வீட்டில் இல்லை. ஸோ மம்மி அதை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வந்து பின்னி விடுங்க. ஸோ ஃபைனலி நம்ம வந்து சாரீலாம் கட்டி முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்குலாம் ஒரு டவுட் இருக்கும், என்னடா இது முடியை வந்து ஃப்ரீ ஹேர் விட்டுருக்காளே பின்ன போகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஒரு பெரிய மிஸ்டேக் ஆயிடுச்சு. என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ப்ராப்பராக கிளம்பிட்டு போய் வீடியோலாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் பாட்டு ஹேர் ரிமூவ் பண்ணும்போது தான் ஞாபகம் வருது, அச்சோ நம்ம வந்து விலாகோட எண்டிங் கேரளா சைடில் எப்படி கிளம்ப போகிறேன்னு காட்டுறது தான் வந்து மெயினாக அந்த வீடியோவே. அதையே நம்ம எடுக்கலைன்னா எப்படிறான்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நான் வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு கிளிப் மட்டும் பண்ணிக்கிட்டு, ஸோ இந்த லுக்கும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ அது ஹேர் வந்து பின் வந்து நான் கண்டிப்பாக பிக் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானே கொஞ்சம் சொதப்பி சொதப்பி தான் எடுத்திருக்கேன். ஸோ இதே மாதிரி இதே மாதிரி இல்லை, இதை விட பெட்டராக ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணிருக்கேன். Thanks for வாட்சிங். டாட்டா.